திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் எழுபத்து ஆறு, மதுரைக் காண்டம், வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் திருமணப் படலத்தை அடுத்து ஆறாவது படலமாக வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்திற்கு வந்திருந்த ஸ்ரீ patanjali முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் எம்பெருமான் மதுரையில் ரஜத சபா என்ற வெள்ளியம்பலத்தில் திருக்கூத்து ஆடி தரிசனம் தந்த திருவரலாற்றை விளக்குகின்ற படலம் வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம். இருபத்தி எட்டு திருப்பாடல்களில் இப்படலத்தை அருளியிருக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இத்திருப்படலத்தின் முதல் திருப்பாடல் உலகியல் நிறுத்துவான் வந்த ஒரு பரஞ்சுடர் வான் திங்கள் குல மணி விளக்கை வேட்டு கோமுடி கவித்து பாராண்டு இலகுறு தோற்றம் மீதான் முனிவர் இருவர் தேர அலகில் ஆனந்தக் கூத்து செய்தவாறு அறையலுற்றாம். ஸ்ரீ சோமசுந்தரக் கடவுள் ஒரு பரஞ்சுடர், ஒப்பில்லாத பரஞ்சுடர், என்றும் ஒளி குன்றுதல் இல்லாத பரஞ்சுடர், ஒப்பற்ற பரஞ்சுடர், சோமசூரிய அக்னி முதலான பௌதிக ஒளிகளுக்கும் ஒளி தருபவர். எனவே அவர் பரஞ்சுடர். அப்பெருமான் உலகியலை நிலை பெறுத்துதற்காக சௌந்தர பாண்டியனாக எழுந்தருளி வந்தார். ஆகாயத்தில் உலவும் சந்திர குலத்திற்கு ஓர் ரத்ன தீபமாய் வந்த தடாதகை பிராட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மையை திருமணம் செய்தார். அரசியல் நடாத்துவதற்குரிய மகுடம் சூட்டி அருளினார். நம் தேசத்தில் அறம், பொருள், இன்பம் என்று முப்பால் இருக்கின்றன. திருக்குறளிலே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று இருப்பதை பார்க்கின்றோம். அறம், பொருள், இன்பம். இந்த முப்பாலையும் அறநிலை, மறநிலை என்று இரண்டு வகையால் விளக்குவது நம் தேசத்து சான்றோர்களின் ஒரு மரபு. அரசியல் நடத்துவதற்கு தேவையானது சேனை, குடிமக்கள், செல்வம், மந்திரி, நண்பர், அரண் என்ற ஆறு. இவை ஆறும் சேர்ந்தது இராஜாங்கம். இவைகளை வைத்துக்கொண்டு அரசியல் இயற்றும் திறன் அரசியல் அரண் என்பது மொத்தம் ஆறு என்று முன்னோர்களால் கூறப்படுகின்றது. பொதுவாக க்ஷத்திரியர்களுக்கு என்று இருக்கின்ற ஆறு தொழில் என்பது ஓதல், வேட்டல், ஈதல், உலகு காத்தல், படை பயிற்றல், போர் பொருதல் என்று ஆறும் க்ஷத்திரியர்களுக்குரிய தொழில் என்று கூறப்படுகின்றது. இதிலும் அந்த அறம், பொருள், இன்பம் என்பதனை இரண்டாக பிரித்து அறநிலை அறம், மறநிலை அறம், அறநிலை பொருள், மறநிலை பொருள், அறநிலை இன்பம், மறநிலை இன்பம் என்று அரசியல் என்பது ஆறு என்று கூறப்படுவதும் உண்டு. இதில் அறநிலை, அதிலே வருகின்ற மூன்று அறநிலை அறம், அறநிலை பொருள், அறநிலை இன்பம், இந்த மூன்றும் சாந்தமான முறை என்றும், மறநிலை என்று கூறப்படுகின்ற மூன்றிலே வருகின்ற மறநிலை அறம், மறநிலை பொருள், மறநிலை இன்பம் என்பது வீரத்தை அடிப்படையாக கொண்டு நிகழும் முறை என்றும் கூறப்படுகின்றது. திவாகரம், பிங்கள நிகண்டு இவைகளில் இவ்விரு நிலைகளும் இயல்புகளும் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. அறநிலைகள் என்பவை நாடு பகைமையின்றி அமைதி பெற்றுள்ள காலத்திலும், மறநிலைகள் என்பவை நாடு குழம்பி கிடக்கும் காலத்திலும் பெரும்பாலும் அமைவன. மகாபாரதத்தை தமிழில் பாடிய வில்லிபுத்தூரார் தாம் இயற்றிய வில்லிபாரதத்தில் அறநிலை மட்டுமன்றி மறநிலை என்ற வீரமுறையான முப்பால்களையும் மிகச் சிறப்பாக விளக்கி காட்டுகின்றார். ஏனென்றால் மகாபாரதமானது ஞாதிகளின் வஞ்சனை, பொறாமை, லோபங்களால் நிகழ்ந்த வரலாற்றை கூறுவது. எனவே வில்லிபுத்தூரார் என்ற இந்த ஆறும் சிறப்பாக வில்லிபாரதத்திலே அமைத்து காட்டியிருக்கின்றார். இவ்வாறு அரசியல் நிலைகள் என்பவை ஆறு என்று பார்த்தோம். இந்த ஆறில் முதலாவதாக வருவது அறநிலை அறம். நான்கு வர்ணத்தார்களும் தத்தம் வருண ஒழுக்கத்தில் பிறழாது நிலை பெறும்படி பாதுகாப்பது ஒரு அரசனின் கடமை. அது அறநிலை அறம் என்று அழைக்கப்படும். அதே போன்று அறநிலை பொருள் என்றால் நல்ல நெறியில் நின்று தத்தம் நிலையினால் முயற்சி செய்து பெறுகின்ற பொருள், அது அறநிலை பொருள் என்று அழைக்கப்படும். அறநிலை இன்பம் என்பது குலமும் ஒழுக்கமும் குணமும் பருவமும் ஒத்த கன்னிகையை அக்னிசாட்சியாக விவாகம் செய்து அவளோடு கூடி வாழ்வது, அது அறநிலை இன்பம் என்று கூறப்படும். இனி மறநிலை அறம் என்பது நிறை மீட்டு பகை வென்று செஞ்சோற்றுக் கடன் கழியாதவர்களை தண்டித்து குறைவரச் செய்வது, அதற்கு மறநிலை அறம் என்று பெயர். மறநிலை பொருள் என்பது ஒரு அரசர் பகைவர்களின் பொருளையும் திரை பொருளையும் குற்றம் செய்தவர்களை தண்டித்தலால் வரும் பொருளையும் சூதில் வெல்கின்ற பொருளையும் ஈட்டுவது பெறுவது, அதற்கு மறநிலை பொருள் என்று பெயர். இனி மறநிலை இன்பம் என்பது முன்னே சொல்லப்பட்ட அறநிலை என்பதிலே முறைப்படி விவாகம் செய்வது என்று பார்த்தோம். இங்கே சொல்லப்பட்ட மறநிலை இன்பம் என்பது அது ஏறு தழுவியும், அதாவது காளையை அடக்கியும், வில்லில் தொடுத்த அம்பினால் குறி எய்தும், பொருளை கொடுத்தும் வலிந்தும் பெண்களை மணம் செய்வது அது மரநிலை இன்பம் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு அரசியல் ஆறு நிலையங்களாக இருப்பதாக நம் முன்னோர்கள் ராஜநீதியை கூறுகின்றனர். இந்த ஆறுமே உயிர்களுக்கு உறுதியை கொடுப்பன. இவற்றை அருளுவதற்காக வந்தவர், இவற்றையெல்லாம் உணர்த்துவதற்காக நடத்துவதற்காக வந்து அருளியவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். எனவே உலகியல் நிறுத்துவான் வந்து என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த எல்லா தர்மங்களையும் இந்த ஒரு சொற்றொடரில் அமைத்து அருளுகின்றார். அப்பெருமான் சௌந்தர பாண்டியனாக உலகியலை இவ்வாறு நிலை நிறுத்துதல் பொருட்டு, நிலை பெறுத்தல் பொருட்டு வந்து அருளுகின்றார். அவர் சந்திரகுலமான பாண்டிய வம்சத்தில் வந்த ரத்ன தீபம் போன்று விளங்குகின்ற பிராட்டியாரை விவாகம் செய்தருளினார். வானத்தில் இருக்கின்ற பிரகாசிக்கின்ற பொருட்களிலே குளிர்ந்த கதிர்களை பரப்பி உயிர்களுக்கு இன்பம் செய்வது சந்திரன். அத்தகைய சந்திர குலத்திலே திரு அவதாரம் செய்த பிராட்டியை விவாகம் செய்து கொள்கின்றார். அப்பெருமாட்டி மணிவிளக்கு போன்று வந்து உதித்தவள். பௌதிக விளக்கு என்பது பௌதிக இருளை ஓட்டிவிட்டு புலன்களுக்கு விஷயமாகும் பொருளை விளக்கக்கூடியது பௌதிக விளக்கு. இங்கே தடாதகை பிராட்டியாரோ உயிர்களின் அக இருளை விலக்கி அறிவு விளக்கம் செய்பவள். அம்மையாரை மணந்து கொண்ட பெருமானோ சௌந்தர பாண்டியனாக இருந்து நாட்டின் பகை என்ற இருளை ஒதுக்கி மேலே சொல்லப்பட்ட அறம் முதலான அறுவகை பொருள்களையும் நாட்டின் குடிமக்களுக்கு புலப்படுத்துபவர், கொடுப்பவர். அப்பெருமான் தானே விதித்ததை உயிர்கள் பின்பற்ற வேண்டும் என்று செய்தருளினார். மற்றைய அரசர்களுக்கு செங்கோல் நடத்துவது எவ்வாறு என்று நடாத்தி காட்ட எழுந்தருளினார். தென்னாடு மட்டுமல்ல எந்நாடுகளும் ஆண்ட பெருமானாக திகழ்ந்தார். அவர் எப்படி அரசாட்சி செய்தார் என்றால், தன்னால் தண்டிக்கப்பட்ட சிறையில் இருக்கின்ற குடிமக்களும் கூட தனக்கு அரசன் தண்டனை வழங்கியது தன்னுடைய குற்றத்தை தீர்ப்பதற்குத்தான் என்று கருதி என்று நம்பி அரசன் மேல் பழி கூறாமல் அடங்கி நின்று ஒழுகுவார்கள் என்று மனு நூல் கூறுகின்றது. அதன்படியே அரசியல் செய்து காட்டியவர் சௌந்திர பாண்டியனாராக வந்த பெருமான். அதோடு ஒரு அரசன் குடிமக்களுக்கு தன்னால் வரும் பயம், தன் பரிஜனத்தால் வரும் பயம் என்று கூறப்பட்ட ஐந்து வகை பயங்களையும் ஐந்து வகை துன்பங்களையும் ஒழித்து அரசியல் நடாத்த வேண்டும் என்று கூறப்பட்டிருப்பதற்கு ஏற்ப அரசாட்சி புரிகின்றவர். அத்தகைய பெருமான் எம்பெருமான் இவ்வாறு முடிசூட்டிக் கொண்டு உலகினை ஆண்டு விளங்கிய சரித்திரம் அது. அது அவ்வாறு இருக்க தமது திருமணத்திற்கு வந்த patanjali வியாக்கிரபாதர் என்ற இரண்டு முனிவர்களும் தரிசனம் செய்வதற்காக வரம்பு கடந்த பேரின்பம் பெருக்கும் திருநடனத்தை எம்பெருமான் செய்தருளிய சரித்திரத்தை இனி சொல்லத் தொடங்குவாம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலத்தின் முதல் பாடலை இவ்வாறு அநேக நுட்ப பொருட்கள் அமையும்படி விளக்கி அருளியிருக்கின்றார். புண்ணியம் என்கின்ற மலர்களால் அலர்ந்த மெல்லிய திருவருள் என்னும் பூங்கொம்பாகிய தடாதகை பிராட்டியாரை திருமணம் செய்த பின்பு உலகினை பாதுகாக்கும் சோமசுந்தர கடவுளாகிய சௌந்தர பாண்டியனார் திருமணத்திற்கு வந்திருந்த மண் உலகத்தை ஆளும் அரசர்களும் விண்ணுலகத்தை ஆளும் தேவர்களும் மற்றும் முனிவர்களும் இன்னும் மற்றவர்களும் அமுது செய்யக் கடவீர்கள் என்று கட்டளையிட்டு அருளுகின்றார். எம்பெருமானின் கட்டளையை ஏற்று எல்லோரும் பொற்றாமரை அலர்ந்த பரிசுத்தமாகிய பொற்றாமரை தீர்த்தத்தில் விதிப்படி ஸ்நானம் செய்து வேத ஆகமங்களில் கூறப்பட்ட நல்ல விதி வழியே தத்தமது நிலைகளுக்கு ஏற்ப விதித்த நியம கடன்களை முடித்து வந்தார்கள். அப்பொழுது patanjali முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள். பெருமானே, தாங்கள் பொன்னம்பலமாகிய சிதம்பரத்திலே நடித்து அருளும் தேவரீர் திருநடனத்தை நாங்கள் தரிசித்து அதன் பின்புதான் உண்பது என்பது எங்களினுடைய முறைமை, நாங்கள் மேற்கொண்ட கடன், எங்களது நியமம் என்று விண்ணப்பித்தார்கள். சோமசுந்தர கடவுளாகிய சௌந்தர பாண்டியனார் patanjali வியாக்கிரபாத முனிவர்கள் இவ்வாறு கூறி விண்ணப்பிக்க அவர்களுக்கு அருளுகின்றார். முனிவர்களே, அந்த நடனத்தை யாம் இங்கு செய்து அருளுகின்றோம், நீங்கள் அதனை தரிசனம் செய்யுங்கள். தில்லை என்கின்ற அழகிய திருநகரமானது விராட் புருஷனுக்கு ஹிருதயஸ்தானம். ஆனால் இந்த ஸ்தலமோ விராட் புருஷனுக்கு துவாதசாந்த ஸ்தானம் ஆகும் என்று சோமசுந்தர கடவுள் திருவாய் மலர்ந்து அருளினார். உடனே patanjali வியாக்கிரபாத முனிவர்கள் பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள். பாண்டியர் திருக்கோலம் கொண்டருளிய பெருமானே, ஹிருதயஸ்தானத்தையும் துவாதசாந்த ஸ்தானத்தையும் கூறி அருளினீர்கள். அதே போன்று விராட் புருஷனுக்கு அமைந்த மற்றைய உறுப்புகள் எல்லாம் எந்தெந்த ஸ்தலங்கள் என்று கேட்கின்றார்கள். உடனே சோமசுந்தர பெருமான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். இந்த விராட் புருஷனுக்கு இடுப்பு பகுதிக்கு மேலே ஏழு உலகங்கள் என்றும் இடுப்பு பகுதிக்கு கீழே ஏழு உலகங்கள் என்றும் நூல்கள் கூறுகின்றன.
இந்த நில உலகில் அவ்விராட் புருஷனுக்கு உறுப்புகளாக அங்கங்களாக அளவில்லாத தெய்வஸ்தானங்கள் உண்டு. அவை எல்லாவற்றையும் எடுத்துச் சொன்னால் அது எல்லையின்றி சென்று கொண்டிருக்கும். எனவே விராட் புருஷனுக்கு அங்கங்களாகின்ற சில தெய்வஸ்தானங்களை மட்டும் யாம் வகுத்து கூறுகின்றோம், கேளுங்கள் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளுகின்றார். திருவளர் ஆரூர் மூலம் திரு ஆனைக்காவே நாபி மறுவளர் பொழில் சூழ் அண்ணாமலை மணிப்பூரம் நீவிர் இருவரும் கண்ட மன்றம் இதயமாம் திருக்காளத்தி பொருவரும் கண்டமாகும் புருவ மத்தியமாங் காசி என்று அற்புதமான ஒரு திருப்பாடல். திருவளர் ஆரூர் மூலம் செல்வமிக்க திருவாரூர் அது மூலாதாரஸ்தானம். திரு ஆனைக்கா என்ற திருத்தலம் அது சுவாதிஷ்டானம். வாசம்மிக்க சோலை சூழ்ந்த திரு அண்ணாமலை அது மணிப்பூரகஸ்தானம். நீங்கள் இருவரும், அதாவது patanjali வியாக்கிரபாதர் என்ற இருவரும் தரிசிக்கின்ற சிதம்பரம் அநாகதஸ்தானம். ஸ்ரீகாளஹஸ்தி என்ற ஒப்பில்லாத ஸ்தலம் அது விசுத்தி ஸ்தானம். காஷி என்பது புரூமத்தி அது ஆக்னேயஸ்தானம் என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். இதற்கு அடுத்த திருப்பாடலில் இன்னும் அருளுகின்றார். பிறை தவழ் கயிலைக்குன்றம் பிரம்மரந்திரமாம் வேத மறை தரு துவாதசாந்தம் மதுரை ஈது அதிகம் எந்த முறையில் எண்ணில் முன்னர் தோன்றிய முறையால் என்று அக்கரையரு தவத்தரோடு கவுரியன் கோயில் புக்கான். மேலும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளுகின்றார். சந்திரன் தவழுகின்ற திருக்கயிலாய மலை அதுவே பிரம்மரந்திர ஸ்தானம். மதுரை என்ற திரு ஆலவாய் இது வேதங்கள் கூறுகின்ற துவாதசாந்த ஸ்தானம். அதனாலே இந்த ஸ்தலம் எல்லா ஸ்தலத்திலும் மேம்பட்டது. எந்த முறையில் என்று நீங்கள் கேட்டால், எல்லா ஸ்தலங்களுக்கும் முன்னமே முளைத்து தோன்றிய மூலஸ்தானமாக இது விளங்குவதால் இது எல்லா ஸ்தலங்களிலும் மேம்பட்ட ஸ்தலம், துவாதசாந்த ஸ்தானம் என்று திருவாய் மலர்ந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அந்த குற்றமற்ற தவத்தினரோடு திருக்கோயிலில் எழுந்தருளினார். மதுரையிலே வெள்ளியம்பலம் என்று கூறப்படுகின்ற ரஜத சபையிலே patanjali வியாக்கிரபாத முனிவர்களுக்காக தன் திருக்கூத்து தரிசனத்தை காட்டுவதற்காக, காட்டி ஆட்கொண்டு அருளுவதற்காக ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருவுள்ளம் கொண்டு மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலில் மூலஸ்தானத்திற்கு கிழக்கு திசையில் சென்று அருளுகின்றார். தொடர்ந்து வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.